அரசியல் விமர்சகர்கள், எழுத்தாளர்கள் அப்படிங்கிற பேர்ல யாராவது ஒருத்தர் அல்லது ரெண்டு பேர் கண்டிப்பா வந்து தினமும் பேசிட்டு இருப்பாங்க. அவங்கள எத்தனை பேர் உண்மையிலே அரசியல் விமர்சகர்களா இருக்காங்க?
காவிரி மேலாண்மை வாரியம் அமைச்சாதான் வாக்களிப்பு குடியரசுத் தலைவர் தேர்தலில் அப்படின்னு பாட்டாளி மக்கள் கட்சி சொல்லுது.
ஆமாம், அதாவது இது வந்து ஒரு நாட்டுக்கு, இது ஒரு
கதிராமங்கலத்தில் நடந்த பிரச்சனையில ஒரு அரசியல் விமர்சகர் சொல்றாரு, இது வந்து இந்த மாதிரி நடக்கவே நடக்காது, இவங்கெல்லாம் அதிகப்படியா பொய்யா சொல்றாங்க அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சகர் சொல்றாரு. பாமகவை பத்தி பேசணும் அப்படின்னா எதிர்கருத்தாவே, நல்ல கருத்தா சொல்றதே கிடையாது. அவங்க வந்து 1 மணி நேரம் 2 மணி நேரம் நல்ல அவ்வளோ ஒரு குறைகளை சொல்லி நிறைய அதுக்கான தீர்வை சொல்லி எவ்வளவோ சொல்லியிருப்பாங்க. ஆனா அதை பத்தி எல்லாம் இவங்க கண்டுக்கவே மாட்டாங்க. ஏதாவது ஒரு இடத்துல ரஜினியை பத்தி பேசியிருந்தா இவங்க ரஜினியை வச்சு இவங்க விளம்பரம் தேடுறாங்க. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், தினமும் ஒவ்வொரு தொலைக்காட்சியிலும் விவாத மேடைங்கிற ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடந்துகிட்டு இருக்கும். அது அனைத்திலையும் அரசியல் விமர்சகர்கள், எழுத்தாளர்கள் அப்படிங்கிற பேர்ல யாராவது ஒருத்தர் அல்லது ரெண்டு பேர் கண்டிப்பா வந்து தினமும் பேசிட்டு இருப்பாங்க. அவங்கள எத்தனை பேர் உண்மையிலே அரசியல் விமர்சகர்களா இருக்காங்க? இந்த கேள்வியை கேட்டா அதுல மிக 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 குறைவு அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா அத்தனை பேருமே ஒரு சில கட்சிகளை சார்ந்தே தான் பேசுவாங்க. ஆனால் அவங்க போட்டுக்கிற பேர் அரசியல் விமர்சகர்கள். அதை நல்லா தெளிவா ஒவ்வொரு நாளும் பார்க்கலாம். இது குறிப்பிட்டு ஒன்று சொல்லணும்னா, முந்தா நாள் நடைபெற்ற ஒரு விவாத மேடையில அன்புமணியை பத்தி ஒரு கருத்து ஒன்று எடுத்து பேசிட்டு இருந்தாங்க. அதாவது நடிகர் ரஜினிகாந்தை அன்புமணி மிரட்டுகிறாரா அப்படின்ட்டு. அதுல 2 அரசியல் விமர்சகர்கள் வந்து பேசியிருந்தாங்க. அதுல 2 பேரும் பல விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. ஆனா 2 பேரும் குறிப்பிட்டு அன்புமணியை டாமினேட் பண்ற மாதிரியே தான் பேசியிருந்தாங்க. என்ன ஒண்ணுன்னா, அரசியல் விமர்சகர்கள் அப்படிங்கிற பேர்ல இருக்கவங்க எல்லாத்தையும் ஆராய்ஞ்சு பேசணுமே தவிர, ஆனால் 1.5 மணி நேரம் ஒரு மீட்டிங்ல பேசின ஒரு டாபிக்கை பத்தி பேசாம ஒரே ஒரு நிமிஷம் பத்தி பேசின ஒரே ஒரு கருத்து ரஜினியை பத்தி பேசினதை மட்டும் எடுத்துக்கிட்டு இந்த ஒரு தொலைக்காட்சி விவாதம் நடத்துது. அதை பெருசா பூதாகரமா பேசுறது தான் இந்த அரசியல் விமர்சகர்களோட வேலையா போயிடுச்சு. அவர் 1.5 மணி நேரம் பேசின எந்த ஒரு கருத்தையும் அவங்க காதுல வாங்கிக்கவே இல்லை. இதெல்லாம் விளம்பரத்துக்காகன்னு சொல்றாங்க. இது ஒரு புறம். இன்னைக்கு மன்னிக்கவும், நேற்று ஒரு அதே தொலைக்காட்சியில் ஒரு விவாத மேடை ஒன்று நடக்குது. அதுல ஒரு எழுத்தாளர், ஒரு நடுநிலையான ஒரு எழுத்தாளர், அவரு ஒன்று சொல்றாரு. பேரு ஆர் முத்துக்குமார். அவர் சொல்றாரு, மத்திய அரசு பாஜக கிட்ட பாமக ஒரு வேண்டுகோளை விடுக்குது. ஜனாதிபதி தேர்தலில் எங்களோட ஒத்த ஓட்டு, ஒரே ஒரு எம்பி தான் இருக்காங்க, அந்த ஒரே ஒரு ஓட்டு எம்பியோட ஓட்டு உங்களுக்கு வேணும்னா காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கிறேன்னு ஒரு மாசத்துல நீங்க உத்தரவாதம் கொடுத்தீங்கன்னா நான் அந்த ஓட்டு போடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை ஏன் இந்த அதிமுக 50 எம்பி வச்சிருக்கிற அதிமுக ஏன் செய்ய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி அந்த ஒரு எழுத்தாளர் கேள்வி கேட்கிறாரு. இப்ப சொல்லுங்க, யார் ஒரு நடுநிலையான ஒரு அரசியல் விமர்சகர்கள்?
அவங்களோட ஒரே நோக்கம், ஒரு சிலரோட நோக்கம் டாமினேட் பண்ணணும், எல்லாத்தையும் பேசணும், அவங்களோட குறை நிறை எல்லாத்தையும். இல்லை ஒரு சில பேர் வேண்டுமென்றே அவர்களை பேச வைக்க வேண்டும் என்பதற்காக அழைக்கப்படுகிறார்களா அது தெரியல. அந்த பேர் நான் குறிப்பிட்டு சொல்லலாம், அது வேண்டாம் என்பதற்காக நான் குறிப்பிட்டு சொல்லவில்லை. சரி, இது ஒரு புறம். இன்னொருத்தர் இருக்காங்க, இன்னொரு அரசியல் விமர்சகர்கள்னு. அதாவது எந்த ஒரு மக்கள் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நேரா மேடையில் வந்து உட்காந்துக்கிறது, இல்லை இந்த பிரச்சனையெல்லாம் மக்கள் பிரச்சனையே கிடையாது அப்படின்னு சொல்லி பேசுறது. அரசியல் விமர்சகர்கள்னு சொல்லிக்காம பேசாம இந்த கட்சின்னு சொல்லி வந்து பேசுங்களேன், உங்களுக்கு என்ன வரப்போகுது? இப்படி பொய் சொல்லி அரசியல் விமர்சகர் அப்படின்னு சொல்லி பொய் சொல்லி மக்களை ஏன் திசை திருப்புறீங்க? தவறான ஒரு கருத்தை ஏன் சொல்றீங்க? கதிராமங்கலத்துல நடந்த பிரச்சனையில ஒரு அரசியல் விமர்சகர் சொல்றாரு, இது வந்து இந்த மாதிரி நடக்கவே நடக்காது, இவங்கெல்லாம் அதிகப்படியா பொய்யா சொல்றாங்க அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சகர் சொல்றாரு. அது யாரை சொல்றாருன்னு நான் பேரை சொல்லல, சொல்ல விருப்பப்படலை. ஆனா அவரோட ஒவ்வொரு விவாத நிகழ்ச்சியிலும் பார்த்தீங்கன்னா அவர் பேசுற அத்தனையுமே மக்களுக்கும் சுற்றுச்சூழலுக்கும் எதிரானது தான் இருக்கும். ஆனால் அவர் போட்டுக்கிற பேர் அரசியல் விமர்சகர்கள். அதே போலதான் இப்போ உட்காந்துக்கிட்டு அன்புமணியை பத்தியோ இல்லை பாமகவை பத்தியோ பேசணும் அப்படின்னா எதிர்கருத்தாவே, நல்ல கருத்தா சொல்றதே கிடையாது. அவங்க வந்து 1 மணி நேரம் 2 மணி நேரம் நல்ல அவ்வளோ ஒரு குறைகளை சொல்லி நிறைய அதுக்கான தீர்வை சொல்லி எவ்வளவோ சொல்லியிருப்பாங்க. ஆனா அதை பத்தி எல்லாம் இவங்க கண்டுக்கவே மாட்டாங்க. ஏதாவது ஒரு இடத்துல ரஜினியை பத்தி பேசியிருந்தா இவங்க ரஜினியை வச்சு இவங்க விளம்பரம் தேடுறாங்க அப்படின்னு உண்மையிலேயே விளம்பரம் தேடுறது இவங்க தான். 1.5 மணி நேரம் பேசின பிரச்சனைகள் கண்ணுக்கு தெரியல, அதுக்கான தீர்வுகள் கண்ணுக்கு தெரியல. ஆனா ஒரு நிமிஷம் பேசின அந்த ரஜினிகாந்த் மட்டும் இவங்க கண்ணுக்கு தெரியுதுன்னா அப்ப இவங்களுக்கு என்ன தேவை இருக்கு? இவங்களுக்கு தேவை விளம்பரம். அதற்காக ரஜினிங்கிற பேரை அன்புமணி பயன்படுத்தினாருன்னு இவங்க பெருசா பயன்படுத்திக்கிறாங்க. அதை அந்த ஊடகங்களும் பெருசா பூதாகரமா காட்ட ஆரம்பிச்சிருது. ஆனா உண்மையில் விளம்பரத்தை தேடுறது யாருன்னா ஊடகங்களும் அந்த அரசியல் விமர்சகர்களும் தான். இப்போ இந்த நான் ஆர் முத்துக்குமார் பேசின கிளிப்பிங்ஸை நீங்க பாருங்க. நன்றி.
நீங்க இருக்கிறீங்களா வலுவா மத்திய அரசுக்கு?
இல்ல இல்ல இல்ல, இது ஒரு நாட்டுக்கும் இல்ல இல்ல
காவிரி, ஒரே ஒரு நிமிஷம், காவிரி மேலாண்மை வாரியம் அமைச்சா தான் வாக்களிப்பு குடியரசுத் தலைவர் தேர்தலில் அப்படின்னு பாட்டாளி மக்கள் கட்சி சொல்லுது.
ஆமாம், அதாவது இது வந்து ஒரு நாட்டுக்கும், இது ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும்
ஆனா அப்படி ஒரு கோரிக்கையை அதிமுகவால் வைக்க முடியுமா? திரு அன்வர் ராஜா, நீங்க தான் பதில் சொல்லணும். அப்படி ஒரு அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய நிலையில் அதிமுக இன்றைக்கு இருக்கிறதா? ஒற்றை எம்பி வைத்திருக்கக்கூடிய பாமக மத்திய அரசிடம் பாஜகவிடம் அப்படி பேசுகிறது.
நான் சொல்றேன்,
உங்களால் செய்ய முடியுமா? இன்றைக்கு அப்படி ஒரு சூழல் இருக்கிறதா?
நான் சொல்றேன்.
ஆனால் நீங்கள் மிகப்பெரிய அழுத்தம் தருவதாக சொல்கிறீர்கள். எந்த அடிப்படையில் சொல்கிறீர்கள்?